வணக்கம் பாஸ்கரன் சார்.
வணக்கங்க
சார், தமிழ்நாடு வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் velmurugan சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. அவர் வந்து கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா இந்த தடை செய்யப்பட்ட பிஎஃப்ஐ அமைப்பு கூட பார்த்தீங்கன்னா ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டு இந்த இராணுவத்துக்கு நிகராக வந்துட்டு இந்த அமைப்பு வந்துட்டு செயல்படுகிறது அப்படின்னு பேசுனது சம்பந்தமா நீங்க வழக்காக தொடர்ந்தீங்களே, அவர் பின்னணி என்ன சார்?
சார். velmurugan வந்து பண்ருட்டி எம்எல்ஏ சார். அவரு அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், சத்திய பிரமாணம் பண்ணிட்டு வந்தவர். அவர் வந்து பிஎஃப்ஐ மாநாட்டில் போய் பிஎஃப்ஐயோட டைஅப் தான் வந்து எஸ்டிபிஐ அவங்க பேரணி நடத்துறதுக்காக அவங்க வந்து பர்மிஷன் கேட்குறாங்க. அந்த நேரம் வந்து போலீஸ் ஆஃபீஸர்ஸு பர்மிஷன் கொடுக்க மறுக்கிறாங்க. இவரோட பவரை வச்சுக்கிட்டு இவர் போய் பர்மிஷன் வாங்கி கொடுக்குறேன் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநாட்டிலே பேசுறாரு மீட்டிங்ல. இவர் எப்படி சார் ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்புக்கு வந்து எந்த போலீஸ் ஆபீசரா அனுமதி கொடுத்தாங்கன்னு தெரியணும்ல? எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியாதா போலீஸ் ஆபீசருக்கு? பிஎஃப்ஐன்றது வந்து இந்திய தேசத்தால தடை செய்யப்பட்ட அமைப்பு, எப்படி இவங்க கொடுத்தாங்க? அதுல போய் இவர் இருந்துகிட்டு இந்திய ராணுவத்துக்கு நிகராக செயல்படுதான். இந்திய ராணுவம்னு என்னன்னு தெரியுமா அவருக்கு? இவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தானே.
ம்.
இந்திய ராணுவத்துக்கு நிகராக செயல்படுதுன்னா அப்புறம் ஒரு தீவிரவாத இயக்கத்துக்கு இவர் சப்போர்ட் பண்ணி இவர் பேசுறாருன்னா அப்ப இவர் மேல ஏன் நான் வழக்கு தொடுக்க கூடாது சார்?
ம்.
ராணுவத்தை பத்தி பேசுறவங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கு சார் இவருக்கு? அதனாலதான் சார் வழக்கு தொடுத்துருக்கேன். கேஸ் நம்பர் நானூ நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி நாலு S C I P I L public interest litigation twenty twenty five sir. Supreme கோர்ட்டும் அதை என்னோட மனுவை வந்து ஏற்றுக்கிட்டு வழக்கு பதிவு பண்ணிருக்கு சார்.
ம்.
அடுத்தது பிரசிடென்ட் செக்ரட்டரியேட்லேருந்து சென்ட்ரல் ஹோம் மினிஸ்ட்ரிக்கு வந்து அஜய் பெல்லான்னு சொல்லி ஒரு ஆஃபீஸருக்கு வந்து இந்த என்னோட இதை வந்து என்ஐஏ இன்வெஸ்டிகேஷன் கேட்டு நாங்கள் கொடுத்துருந்த பெட்டிஷனை வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அது என்ஐஏ இன்வெஸ்டிகேஷனுக்காக நிற்கிதுங்க. அது
இவரோட நடவடிக்கை எப்படி சார் இருக்கும் அடுத்தது? அவர் மீதான வழக்கு ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை பாயறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
சார் இவரு இவரை அரெஸ்ட் பண்ணணும் சார். அவரை அவரை விட்டு வச்சிருக்காங்க.
ம்.
இங்கே இருக்க போலீஸ் ஆஃபீஸர் என்ன பண்ணுறாங்க? போலீஸ் ஆஃபீஸருக்கு தெரியாதா?
ம்.
இங்கே இருக்க ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் யாருக்குமே தெரியாதா? என்ன சார் ஒரு கவர்மெண்டால தடை பண்ண அமைப்பு, அதில் போய் ஒருத்தர் போய் ஏறி ஏறி நின்றுக்கிட்டு பிஎஃப்ஐ வந்து என்ன இந்திய ராணுவத்துக்கு நிகராக செயல்படுதான். இந்திய ராணுவம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமாயா? நீ ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர்ன்ற உனக்கு உனக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தான் பாரு அந்த அப்பாவி மக்க, அவங்கள சொல்லணும். இன்னைக்கு நீ வந்து சட்டமன்ற உறுப்பினர் வந்து உட்கார்ந்துக்கிட்டு உனக்கு என்னையா தெரியும்? உனக்கு இந்திய ராணுவத்தை பத்தி என்ன தெரியும் உனக்கு? இது என்ன தப்பு செஞ்சுட்டு உன் ஊர் முந்திரி காட்டுல போய் ஒளிஞ்சுக்கிறது நினைச்சியா? அது சட்ட நடவடிக்கை இருக்கும் சார். அது கண்டிப்பா சட்ட நடவடிக்கை வரும்.
ஓகே, நன்றி சார்.